பால் சேர்த்து டீ சாப்பிடாதீங்க. அந்த டீ பதிலாக இந்த மாதிரி சூப் எடுத்துங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சூப் எடுக்குங்க. முடக்கற்றான் சூப் எடுத்துங்க, கோவைக்கீரை ஒரு நாளைக்கு சூப் எடுத்துங்க, தூதுவாழைக்கீரை ஒரு நாளைக்கு சூப் எடுத்துங்க. இந்த மாதிரி வகை சூப்புகள் நீங்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கும் ஒவ்வொரு சூப் எடுத்தீங்கன்னா டீ சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வணக்கம், வாங்க. ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு நம்ம apk vlogsல பார்த்தீங்கன்னா முடக்கற்றான் அப்படின்றத இன்னைக்கு வந்து மூலிகை நம்ம பார்க்க போகிறோம். இந்த முடக்கற்றானுடைய பயன்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இது எதுக்காக நாமெல்லாம் எடுக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். நிறைய வீடியோவில் உங்களுக்கு முடக்கற்றானை கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் இன்னைக்கு என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்கள். முடக்கற்றான் இப்போ வந்து மழை காலத்தில் ரொம்ப ஒரு செழிப்பாக வளர்ந்துட்டுருக்குங்க. இப்போ முடக்கற்றான் வந்து இப்படி தான் கொடியாக போகும், இன்னும் நீளமாக போகும். நம்ம வீடியோவுக்காக ஒரு சிறிது அளவு குறைவாக கொண்டுட்டு வந்திருக்கிறேன். இது முடக்கற்றான். இதோடைய காய்கள்லாம் எப்படி இருக்கிறது வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்குறேன். எப்படி இருக்கும், இதோடைய விதைகள்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து ஒரு ஐடி முடக்கற்றானா எப்படி இருக்கும் அப்படின்றது கிராமப்புறங்களும் அத்தனை பேர்த்துக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம டவுனில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது, பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம வீடியோவில் வந்து மெயினான விஷயம் மூலிகையுடைய இலைகளை வந்து நாம் நல்லா தெளிவாக காட்டணும். ஒரு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, முடக்கற்றான் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கை கீரை. முருங்கைக்கீரை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், உலகம் அறிந்த விஷயம் முருங்கைக்கீரை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்தக்கூடிய பொருள்கள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். அதோட சேர்த்து மல்லி இலைங்க. இவ்வளோதாங்க நம்ம முருங்கைக்கீரை, முடக்கற்றான் கீரை, கருவேப்பிலை, மல்லி இலை, இதுவே போதுங்க. இது ஒரு பெரிய விஷயம். அப்போ இந்த மூலிகைக்கெல்லாம் கலக்கி நாம் ஒரு சூப் பண்ண போகிறோம். அந்த சூப்பு எப்படி செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து நாம் பதிவில் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றது இப்பொழுது பார்க்கலாங்க. உப்பு சத்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து உப்பை வந்து சிறிதளவு பயன்படுத்திக்கணும். எல்லாரும் இந்த உப்பையும் சர்க்கரையும் நிறைய எடுத்துக்க கூடாதுன்னு தான் என்னுடைய வேண்டுகோள். நிறைய உப்புகளை பயன்படுத்தக்கூடாது உணவுல. இனிப்பு வகைகளை வந்து நிறைய உடலுக்கு சேர்த்திக்கூடாது. மாமிசம் அதிகமாக எடுக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய தமிழ் மருத்துவத்தில் வந்து இதை வந்து நான் வந்து அவாய்ட் பண்றேன். உங்களுக்கு இதெல்லாம் நிறைய எடுக்கிறவங்க பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா மிளகு ரசம் நிறைய எடுத்துக்கணும். அதே மாதிரி மிளகு பால் நிறைய எடுத்துக்கணும். மிளகும் மஞ்சளும் இடிச்சு கலந்து டெய்லி நைட்டான ஒரு கப்பு எடுத்துக்கணும். அப்ப உங்களுக்கு உடல்ல எந்த வியாதியும் வராது. காமலையிலிருந்து கணைய பிரச்சனை வரலைக்கும் எதுவுமே வராது. ஒரு டம்ளர் பாலில் ஒரு பத்து மிளகு, கொஞ்சோண்டு மஞ்சள் கொம்பு சின்னதாக உடைச்சி ஒரு சிட்டிகை மஞ்சள் சுடு பாலில் ரெண்டையும் போட்டு ஆற்றி சிறிதளவுக்கு மட்டும் சீனி கலந்துக்கணும். இப்படி நீங்கள் நைட்டான நைட்டான எடுத்துக்கிட்டீங்கன்னா தூக்கம் நல்லா வரும், வீசிங் ப்ராப்ளம் இருக்காது, ஆஸ்மா தொந்தரவு வந்து ரிலீவ் ஆகிக்கும், மன அமைதி கிடைக்கும், உடல் பெயின் குறையும். காமாலைன்றதுக்கு இடமே கிடையாது. கை கால் வீக்கமாக இருந்தாலும் வீக்கத்தை வெளியேற்றும். இது மிளகுக்கு அவளுடைய தன்மை. ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து சீரகத்துக்கு உண்டு. அதே மாதிரி தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு வெறும் தண்ணி எடுத்துட்டீங்கன்னா சளி பிடிக்காது, தலபாரம் இருக்காது. சீரகத்தில் அவ்வளோ ஒரு ஜீரண சக்தி உண்டு. நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் வந்து சீரகத்துக்கு உண்டுங்க. நம்ம உடல்ல இருக்கிற கொலஸ்ட்ரால்களை வந்து ரிலீவ் பண்ணக்கூடிய ஆற்றல் பூண்டுக்கு உண்டுங்க. உடல்ல இருக்கிற புண்களை ஆற்றக்கூடியதுக்கு மூலிகை நாம நாம பயன்படுத்திருக்கிறோம். அதே மாதிரி உடல் வெயிட்டை குறைக்கிறதுக்கும் பூண்டுடைய தன்மை இருக்குது. சின்ன வெங்காயம் ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் சின்ன வெங்காயத்திற்கு இருக்குது. சளித்தன்மையை வந்து குறைக்கக்கூடியது, வீசிங் ப்ராப்ளத்தை சரி பண்ணக்கூடியது. அப்போ நம்ம இது போடுற பொருள்களை எல்லாமே பார்த்தீங்கன்னா உணவே மருந்துங்க, எல்லாமே ஒரு மூலிகை. சரிங்களா? இப்போ நாம் அதை கலக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு எடுத்துக்க போகிறோம். சிறிதளவு பார்த்தீங்கன்னா மிளகு, குறு மிளகுன்னு சொல்லுவோம், மிளகுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சீரகம் வந்து நல்ல திடமான சீரகம், அருமையான ஒரு சீரகத்தை எடுத்துக்கணும். நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு கிடைச்சாலும் சரி, மலம் பூண்டு கிடைச்சாலும் சரி, தக்காளி பழம் ஒன்று எடுத்து போகிறோம். சின்ன வெங்காயங்க இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து நாம் ஒரு சூப்பு பண்ண போகிறோம். சிறிதளவு பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் இன்னும் ஒரு சிறப்பான விஷயம், கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஆற்றல், உடல் சூட்டையும் தணிக்கக்கூடிய ஆற்றல், பலவீனமாக இருக்கிற எலும்புகளை வந்து நல்லா வந்து கம்பீரமாக வச்சிருக்கிறதுக்கு ஒரு ஆற்றல் உண்டு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய்ன்றது எள்ளெண்ணெய்ன்னு சொல்லுவோம், நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவோம். நல்லெண்ணெய் உணவில் நிறைய பயன்படுத்துங்க, மலச்சிக்கல்ல இருந்து ரிலீவ் ஆகும். மதிய உணவும் காலையில் உணவுக்கும் நல்லெண்ணெய் நெய் கலந்துட்டீங்கன்னா மலச்சிக்கலை தானே வந்து சரி பண்ணுவோம். பைல்ஸ் இருக்கிறவங்களுக்கு குணப்படுத்திக்கலாம். நல்லெண்ணெய் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கணும். நல்லெண்ணெயை பொறுத்த அளவுக்கு நெய்யாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெயாக இருந்தாலும் எடுத்துக்கணும். இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். இப்போ முருங்கைக்கீரைன்றது உலகத்திலே ஒரு மீறின கீரைன்னு சொல்லலாம். அதை யாரும் பயன்படுத்தாதது உலகத்திலே இது ஒன்றா நம்பராக இருக்கும். ஏன்னா முருங்கைக்கீரையை வந்து நம்ம கையாளுறது ரொம்ப சிரமம் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருமே வந்து அதை அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா முருங்கைக்கீரை எங்கே வேணால் கிடைக்கும். ஏன்னா வந்து அதை கேட்பாரற்ற விஷயம் வந்து முருங்கைக்கீரை மாட்டுங்களுக்கு போடலாம், ஆட்டுங்களுக்கு போடலாம், இதுதான். ஆனால் மனிதன் சாப்பிட்றதுலன்றது எல்லாருமே யாரும் use பண்ணுறது கிடையாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து எதுலையுமே கிடையாது. கண்ணுக்கு ஒரு சிறப்பான விஷயம் முருங்கைக்கீரை. கை கால் பெயின்களை குறைக்கக்கூடியது முருங்கைக்கீரை. கருவுல பிரச்சனை இருந்தாலும் சரி, மலட்டுத்தன்மை இருந்தாலும் சரி நீக்கக்கூடியது முருங்கைக்கீரை. ஆண்மைத்தன்மையை அதிகரிக்கிறதுக்கு முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய், முருங்கை பிஞ்சு. குழந்தை பாக்கியம் கருத்தரிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் மருந்து வந்து முருங்கைக்கீரை. இந்த மாதிரி சொல்ல போனீங்கன்னா முருங்கைக்கீரைக்கு ஆயிரக்கணக்கான நோய்களை குணப்படுத்தக்கூடிய முருங்கைக்கீரை. உடல் பெயின், நரம்பு தளர்ச்சி, நரம்பு பலவீனம், நரம்பு செயல்படுறது இல்லாமல் இருக்கிறது, வாதம், பக்கவாதம், நரம்பு சம்பந்தப்பட்டது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை டெய்லி காலையில சூப் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி தூக்கம் அருமையா இருக்கும், முடி உதிராது, கண் பார்வை நல்லா இருக்கும், நரம்பு தளர்ச்சியிலிருந்து ரிலீவ் ஆகும்.
இதெல்லாம் வந்து முருங்கைக்கீரைக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மல்லி இலை, மல்லி இலை நம்ம உடல்ல இருக்கிற பித்தத்தை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் மல்லி இலை. ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் மல்லி இலை. தோல் வியாதிகளை நீக்கிறதுக்கு மல்லி இலை. அதே மாதிரி மல்லி இலையை வெறும் சூப்பாகவும் பண்ணி எடுத்துக்கலாம். நாம இன்னைக்கு எப்படி சூப் பண்றோன்றதை தனித்தனியாக எடுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்புன்னு சொல்லுவேன். முடக்கற்றான ஒரு நாளைக்கு சூப் எடுங்க, முருங்கைக்கீரையை ஒரு நாளைக்கு சூப் எடுங்க, அதே மாதிரி மல்லி இலையை ஒரு நாளைக்கு சூப் எடுங்க, கருவேப்பிலையை ஒரு நாளைக்கு சூப் எடுங்க, தக்காளி பழத்தை ஒரு நாளைக்கு சூப் எடுங்க, அதே மாதிரி பூண்டு ஒரு நாளைக்கு ஒரு சூப் எடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்து பார்த்தும் போது உங்களுக்கு உடல்ல இருக்கிற நோய்களை அனைத்தும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதிரிலாம் சூப். ஆட்டுக்கால் சூப் எடுத்துருக்கிறோம், நம்ம நண்டு சூப் எடுத்துருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம உடலுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை கொடுக்கறதுக்கு தான் இந்த சூப்புன்னு சொல்கிறோம். இப்போ நமக்கு ஜீரண சக்தி வந்து ஈஸியாக ஆகக்கூடிய மாதிரி தான் நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பை நம்ம தயார் பண்ணுறோம், முடக்கற்றான் முருங்கைக்கீரை. இப்போ இது எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு எடுக்க போகிறோம் அப்படின்னா, மெயின் வந்து பாடி பெயின். சில பேர்த்துக்கு உடல் சோர்வாகவும் இருக்கலாம், போன் பிரச்சனை இருக்கலாம், கை கால் பெயின் இருக்கலாம், ஷோல்டர் பெயின் இருக்கலாம், நெக்கு பெயின் இருக்கலாம், அதே மாதிரி இடுப்பு வலி இருக்கலாம், விரலுக்கு விரலுக்கு வலி இருக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து முடக்கவாதம் வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கை கால் வரலன்னு சொல்லுவாங்க, உடல் மெலிஞ்சு போகுதுன்னு சொல்லுவாங்க, சளி நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க, கை கால் வீக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த விஷயம் முட இந்த முடக்காற்றான். நுரையீரலில் கோலை கட்டி இருக்குது, நுரையீரல் வீக்கமாக இருக்குது, நுரையீரல் தொந்தரவாக இருக்குது, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னா தனியாக முடக்கற்றான் சூப் பண்ணி எடுத்துக்கங்க. முடக்கற்றான் சூப் வந்து வேவிச்சு தனியாக எடுத்துக்கலாம். முடக்கற்றான் இலையை வந்து பறிச்சுட்டு வந்து அரைச்சி தோசையில் எடுத்துக்கலாம். முடக்கற்றான் துவையல் தனியாக செஞ்சுக்கலாம். முடக்கற்றான் சட்னிக்கிரம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முடக்கற்றான் ஆயிரமான ஒரு விஷயங்களை வந்து உணவே மருந்து நம்ம முடக்கற்றான் எடுக்கலாம். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க, இதில் அஞ்சு கிராம், இதில் அஞ்சு கிராம், இதில் ரெண்டு கிராம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உணவே மருந்து நம்ம வீட்டுக்கு வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கிறோம். இந்த ரேசியோ ஐட்டமே கிடையாது. நம்ம நம்ம வீடியோவை பொறுத்த அளவுக்கு கிராம் கணக்கு கிடையாது. நமக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம உடலுக்கு தகுந்த மாதிரி, நம்ம வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நான் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறேங்க, சரிங்களா? இப்போ மூணு பேர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொத்து எடுத்தால் போதும், அதிகமெல்லாம் வேண்டியதில்லை. நிறைய எடுக்கிறதுனால தவறுதல் கிடையாது. சுவைகள் மாறும். குறைவாக எடுத்தாலும் சுவைகள் மாறும், நிறைய எடுத்தாலும் சுவைகள் மாறும். அந்த சுவைகள் மெயினான விஷயம். நமக்கு உடலுக்கு ஆரோக்கியம் நிறைய எடுக்கிறது ஆரோக்கியம், சரிங்களா? இப்போ சுவை நல்லா இருந்தால் தான் நம்ம நிறைய எடுத்துக்க முடியும். இப்போ சூப் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் வைப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ எடுத்துக்கலாம் ஒரு மூணு. இப்போ எங்கிட்ட இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நாட்டு முருங்கை இலை வந்து இது வரைக்கும் நம்ம வீடியோவில் நிறைய முருங்கைக்கீரையை பற்றி கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி பொறுத்த அளவுக்கு எடுக்கக்கூடிய விதி பார்த்தீங்கன்னா இந்த செங்காம்பாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் வந்து இந்த சிகப்பு கலராக இருக்கும்.
இது ஒரு வகையை சார்ந்தது. இது வந்து நிறைய இடத்துல கிடைக்காது. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கிட்ட இது கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த முருங்கைக்கீரையை உங்ககிட்ட காட்டுறேன். பசுமையாக இருக்கும். இந்த தண்டுகள் எங்கே எடுத்தீங்கனாலே பசுமையாக இருக்கும். நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கும் தண்டு சார். இப்போ இது ஒரு வகையை சார்ந்தது. ஆனால் இது வந்து காய்கள் வந்து பெருசாக இருக்குங்க, ரொம்ப நீளமாக இருக்கும். நம்ம ஹைபிரிட்டின்லாம் சொல்ல முடியாதுங்க, இதோடைய தன்மை அந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு அந்த கீரையை வந்து நான் உங்களுக்கு வந்து சூப்புக்கு எடுத்து இப்போ முடக்கற்றான் நம்ம எடுக்கிறோம். முடக்கற்றானை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த இலையிலேருந்து கொடியிலேருந்து எல்லாமே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அப்படியே வெட்டி போட்டு அப்படியே சூப் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இதை ஒன்றா ரெண்டாக தாங்க அரைக்கணுங்க, சரிங்களா? கொட்டுற மாதிரி. இப்போ ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நிறைய எடுத்தீங்கன்னா கச்சல் மாதிரி இருக்கும். முடக்கற்றான் ரெண்டு கைப்பிடி மட்டும் போதும், சரிங்களா? போட்டாச்சு. இப்போ நாம் வந்து இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுக்குவோம். கருவேப்பிலை அதிகமாக கொடுக்கறதுனால தப்பு கிடையாது. முடக்கற்றானை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ம் ரைட்டுங்களா? இப்போ நாம் போட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்லி இலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி வீடியோ கொடுத்துருக்குறேன். நல்ல ஒரு எஃபெக்டிவ் உள்ள ஒரு விஷயம். இதை வந்து எல்லாருமே எடுத்துக்கணும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, நோய் நொடி இருக்கிறவங்களா சரி, ஆரோக்கியமாக இருக்கிறவங்களா சரி, எல்லாருமே இதை எடுத்துக்கணுன்றதுக்காக இந்த பதிவு கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா நான் இதை வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும். ஏன்னா இதை சாப்பிட்டா எதனா எஃபெக்ட் வருமா என்ன வரும், நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ்லேயோ இல்லை டேரெக்டாக நேர்லேயோ நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீடியோ பொறுத்த அளவுக்கு சைடு எஃபெக்ட்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி செய்யவும் கூடாதுங்க. நான் எடுத்துட்டு பின்னாலும் நீங்கள் எடுத்துங்க. எனக்கு எது வந்தாலும் சரி உங்களுக்கு அதே தான் நேரிடும். அதனால் எனக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். அவ்வளோதான். இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பூண்டை பூண்டை கொஞ்சம் தொளிச்சு அப்படியே கொஞ்சம் இடிச்சுக்கலாங்க. பூண்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு பல்லு போடுங்க. ஒரு டம்ளருக்கு ரெண்டு பல்லுக்கு மேலே போ போட்டுக்கணும், சரிங்களா? ரொம்ப ஒரு விஷயம் பூண்டை பொறுத்தளவுக்கு அற்புதமாக இருக்கும். பூண்டுடைய ரசங்க எடுத்துங்க. பூண்டில் நிறைய விஷயம் இருக்குது, சரிங்களா? எப்பேற்பட்ட சளிகளாக இருந்தாலும் சரி உருக்கி வெளியில் எடுத்துகிட்டு வரக்கூடிய ஆற்றல் பூண்டுக்கு நிறைய இருக்குங்க. போட்டுக்கலாங்க, இதை போட்டுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஸ்பூன்னாச்சு நம்ம வந்து ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு மேலேயே போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு, அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் பக்கமாக மிளகு போட்டுக்கலாம். ரெண்டு சேர்த்து நான் போட்டுறேங்க, சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த ரேஷியோ நீங்கள் மட்டும் பார்த்துங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க தருமபுரி மாவட்டத்திலேருந்து, இந்த சூப்பு கடை வச்சுருக்கிறேன் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய சூப் போட்டு விற்றுட்டுருக்கிறேன், அமோகமாக நல்லா விற்றுட்டுருக்குது, இந்த சூப்பை பற்றி எனக்கு இன்னொரு வீடியோ ஒன்று போடுங்க, நான் நிறைய எனக்கு இது எனக்கு தொழிலுக்கு வந்து அருமையாக இருக்குன்னு கேட்டிருந்தாரு. அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து என்னால் அவருக்கு வந்து நிறைய ஓடுதுன்றாரு, இருந்தாலும் என்னால் ஓடலைங்க, அவருடைய திறமைக்காக ஓடிட்டு இருக்குது. அவர் மக்கள்கிட்ட பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்குது, நம்ம சொல்கிறத வச்சு அவர் செய்கிறாரு, எல்லாத்துக்கும் விருப்பமாக இருக்குது. ஏன்னா அவர் ஒரு முன்னோடியாக இருக்கணும், எல்லாரும் அதே மாதிரி முன்னோடியாக இருக்கணும், சரிங்களா? வந்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் போட்டாச்சுங்க. இவ்வளோ தான். இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கலக்கணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய், இல்லைன்னா கடலெண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நம்ம சூப்பை ரெடி பண்ணிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாங்க. ம் அப்படியே முதல் தண்ணி ஊற்றி வச்சுங்க. நமக்கு வேணுன்றது தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி நல்லா காயிட்டுங்க. காஞ்சி போனால் நம்ம இதெல்லாம் இடிச்சதெல்லாம் கொண்டு வந்து இதில் அப்படியே போடுவோம். போட்டுட்டு இதுக்கு என்னென்ன கலக்கிறோம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாங்க. எல்லாம் வேவிக்கிறது வேறு. தண்ணி சுடு தண்ணியை ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம கொடுத்துருக்கிற விஷயத்தாலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைச்சி வச்சுக்கிட்டுங்க. ஒன்றா ரெண்டாக அரைக்கணும், ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கலாம். இதை மாதிரி வடிகட்டிக்கிற நீ செஞ்சுக்கலாம், இருந்தாலும் வடிகட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வரமிளகா சொல்லியிருக்கிற நம்ம காரத்துக்கு தன்மை மாதிரி காரம் நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். காரம் வேணும். காரம் இல்லாமல் உணவு எடுத்துக்க கூடாதுங்க. காரம் கண்டிப்பாக வேணும், அது அளவாட எடுக்கணும். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயை வந்து உடலுக்கு வந்து சேர்றவங்க எடுத்துங்க, சேராதவங்க வந்து அட் பண்ணணும். சேராத உடலுக்கு என்னென்னா அல்சர் இருக்கிறவங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் இன்னும் தூண்டுதல் வரும். அதுக்கு மிளகு சீரகம் use பண்ணிங்க. அதே மாதிரி வரமிளகாய் use பண்ணுங்க, அல்சருக்கு ஒரு தொந்தரவு பண்ணாது. இப்போ நம்ம வந்து சுவைக்காகவும் மட்டுமில்லை, இதில் உடலில் ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் வரமிளகாய்க்கு உண்டுங்க, காரத்தன்மைக்கு உண்டு. ரெண்டு உள்ளார போடுறேன், அது வெந்துட்டுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி சிறிதளவுக்கு உப்பு, நிறைய உப்பு எடுக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு உப்பு நம்ம அவாய்ட் பண்ணிடணும், சரிங்களா? குறைவான உப்பு எடுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம், உடலுக்கு ரொம்ப ஆரோக்கிய விஷயம். அதே மாதிரி இந்த உப்புடைய தன்மையை உங்களுக்கு ஏற்கனவே நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். உப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தூள் உப்பு முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூறு பர்சன்ட் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏதோ ஒரு பத்து பர்சன்ட் என்றைக்குனா ஒரு நாளைக்கு மட்டும் பயன்படுத்துங்க. அது முற்றிலும் வந்து நம்ம வந்து கெமிக்கல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து உப்பை அரைச்சி வச்சிங்கன்னா தண்ணியாக மாறும், இது ஒரிஜினல். கெமிக்கல் உப்பு வந்து எப்பயும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பை பயன்படுத்துங்க, ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம். அதே மாதிரி சுடுதண்ணி வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு கல்லுப்புல சுடுதண்ணியில் கல்லுப்பை போட்டு கலந்து உடலுக்கு தேய்ச்சி குளிச்சுவாங்க. தோல்வி அதிலிருந்து நம்ம ரிலீவ் ஆகும். அதே மாதிரி உடல் அரிப்புலேருந்து ரிலீவ் ஆகும். அதே மாதிரி செதில் செதிலாக மீன் செதில் மாதிரி வரத்துல ரிலீவ் ஆகும். சுடுதண்ணியில் கல்லுப்பை போட்டு குளிச்சுக்குங்க. அதுக்கடுத்து நல்ல சுடுதண்ணி மறுபடியும் குளிச்சுக்குங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நம்ம உடலில் வந்து எங்கேயுமே அரிப்புகள் தோன்றாது. ஈஸியான வழி. அதே மாதிரி பாடி பெயின் இருந்தாலும் சரி, மூட்டு வலி இருந்தாலும் சரி, சுடுதண்ணி ஒத்தனை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுடுதண்ணி வந்து குளிச்சிங்கன்னா, உப்பு சுடுதண்ணி குளிச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், உடலுக்கு அற்புதமாக இருக்கும். உப்புக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. இதை தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். பார்க்காத புது சப்ஸ்கிரைபர் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துங்க. இப்போ நாம் வந்து கலக்கி வச்சுக்கிறத அப்படியே உள்ளார ஊற்றிடலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய். இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் கொடுக்குறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன், சரிங்களா? அவ்வளோதான், போதும். ஏன் இதை எண்ணெய் கொடுக்குறேன்னா, இது சுவைக்கு மட்டும் இல்லை, மலத்தை இலக்கி வெளியில் கொண்டுட்டு போனாவே உடல் ஆரோக்கியம். சிறுநீரகம் நல்ல சிறுநீர் போனால் உடல் ஆரோக்கியம், நல்ல பசி எடுத்ததுன்னா உடல் ஆரோக்கியம். இதுதாங்க எனக்கு தெரிஞ்ச விஷயம்.
நல்லா பசி எடுக்கணும், உடலில் நோய் நொடி இல்லைன்னு அர்த்தம். நல்லா மலம் போச்சு, தோல் வியாதி அறவே வராது, மலச்சிக்கல் பிரச்சனையே வராது, பைல்ஸ் வராது. நல்லா யூரின் போகணும், கிட்னி ஃபெயிலியர் ஆகாது. இதுதாங்க பேசிக். யூரின் தொந்தரவு வருதுன்னா கணையம் கெடு போகுதுன்னு அர்த்தம், கிட்னி பிரச்சனை ஆக போகுதுன்னு அர்த்தம். கை கால் வீங்குதுன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகுதான்னு அர்த்தம். உப்பு நிறைய சேர்த்துனீங்களா கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது சிறப்பு. கண்ணுக்கும் நாக்குக்கும் இடம் கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கடன்கரம் கொடுத்துடலாம், பிரச்சனை வராது. ஆனால் கண்ணு சொல்கிறத கேட்டுக்கிட்டிங்கனாலும் தொந்தரவு வரும், நாக்கு சொல்கிறத கேட்டிங்கனாலும் தொந்தரவு வரும். அடக்கி நாம் சரி பண்ணிக்கணும். கண்ணாக இருந்தாலும் சரி, நாக்காக இருந்தாலும் சரி, இவ்வளோ தான் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நம்ம பாடி நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேர் கேட்பாங்க, உள்ளார போட்டுருவோம். ஆனால் நம்மளுடைய வயிறு தாங்க முடியாது. நிறைய உணவுகளை எடுத்த பின்னால் குடல் இறக்கம் வந்துடும், நிறைய பிரச்சனைகள் வரும். உணவை குறைச்சி சாப்பிட்றவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும், ஆயில் நீடிக்கும். உணவை குறைச்சி எடுக்கிற வரைக்கும் ஆயில் நீடிக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடி வராது. சரிங்களா? இப்போ நல்லா இதை கொதிக்கிட்டுங்க. கொதிச்சு பின்னால் நாம் எடுத்து வச்சு நம்ம சூப் எடுத்துக்குவோம். இந்த சூப்பை பொறுத்தளவுக்கு காலையில் டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக எடுத்துட்டிங்கன்னா சால சிறந்ததுன்னு சொல்லுவோம். டீயை நிறுத்திடுங்க, காப்பி டீயே வேண்டாம், நிறுத்திடுங்க. அப்படி நீங்கள் காப்பி டீ குடிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வர காப்பி குடிங்க, வர டீ குடிங்க, லெமன் டீ குடிங்க. அப்போ இது உடலுக்கு நன்மை கொடுக்கும். பால் சேர்த்து டீ சாப்பிடாதீங்க. அந்த டீ பதிலாக இந்த மாதிரி சூப் எடுத்துங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சூப் எடுக்குங்க. முடக்கற்றான் சூப் எடுத்துங்க, கோவைக்கீரை ஒரு நாள் சூப் எடுத்துங்க, தூதுவாழைக்கீரை ஒரு நாளைக்கு சூப் எடுத்துங்க. இந்த மாதிரி வகை சூப்புகள் நீங்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கும் ஒவ்வொரு சூப் எடுத்தீங்கன்னா டீ சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்த உடைய தொந்தரவு கிடையாது, இதுக்கு எந்த உடைய செலவு கிடையாது. ஈஸியாக ரசம் வைக்கிற மாதிரி வச்சுக்கங்க. அப்படியே எனக்கு ஒன்றுமே கிடைக்குன்னாக்கிறோம், டெய்லியே ரசம் கொஞ்சம் எடுத்துக்கங்க. அது பழைய ரசமாக இருந்தாலும் சரி, காலையில் ஒரு காட்டம்ல ரசம் எடுங்க. மழை நல்லா இலக்கி போகும், எந்த தொந்தரவும் வராது, ஜீரண சக்தி ஆகும். இந்த மாதிரி எடுத்துங்க. பூண்டு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, மல்லி இலை, இதை சேர்த்துட்டிங்கன்னா ஒரு சிறப்பு. இந்த மாதிரி பண்ணிக்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு முடிஞ்சு அடிச்சுட்டு சூப்பை சாப்பிட்டு நம்ம ஆயிலையும் ஆரோக்கியமாக வாழலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு வந்து சூப் ரெடிங்க. இப்போ நான் என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சூப் எடுக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ மூணு சூப் எடுத்தாச்சு, இன்னும் ஒரு மூணு சூப் ஆகும். நம்ம வீடியோ பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சூப் எடுத்துங்க. உடலுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயந்தான் நம்ம இது வந்து தமிழ் மருத்துவம். இப்போ உங்களுக்கு வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஐயா நம்பர் கொடுங்கன்னு வாட்ஸ்அப்பில் நீங்கள் சார் அனுப்புகிறீங்க. இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீடியோக்குள்ளேயும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணி போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறோடைய நம்பர் கிடைக்காது. இருந்தாலும் இன்றைக்கி நான் வந்து இந்த வீடியோவில் கொடுக்குறேன். முடிந்த அளவுக்கு நம்பரை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணுறதை விட நம்ம வீடியோ வந்து நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படும். இப்போ உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிட்டிங்க, இன்றைக்கி தேவை அப்படின்னா உங்கள் செல்லில் இருக்கிற கீழே சப்ஸ்கிரைபர்னு பட்டன் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா யார் யாருக்கெல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருப்பீங்கன்னு மேலே வந்து டிஸ்பிளேவில் தெரியும். அப்போ அந்த சப்ஸ்கிரைபர் நேம் APK vlogs இருந்தால் அதை டச் பண்ணி நீங்கள் ஃபிங்கரில் தள்ளி பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா வீடியோ ஓப்பன் ஆகும், வீடியோ home னு ஓப்பன் ஆகும். அந்த வீடியோ மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா என்ன இடத்து வரும். இல்லைன்னா டைப் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும், இந்த தமிழ் மருத்துவத்தில் என்ன வேணும், மூட்டு வலியா, மூட்டு வலிக்கு என்ன வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நம்மளதில் கிடைக்கும். நீங்கள் அதை பார்த்து பயன்பட்டுட்டு என்னை கூப்பிடுங்க. இதில் எதுனா ஒரு சந்தேகம் இல்லை நான் சொல்லக்கூடிய மூலிகை தெரியல, ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கணும், இதை மூலிகையை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கனாலும் காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக பதில் அனுப்புவேன். நீங்கள் கூப்பிடும் போது நான் எடுக்கலைனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிடுங்க, உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த மாதிரி மூலிகை எடுத்துங்க. ஆயிலையும் ஆரோக்கியமாக நாம் வாழ வேணும். இது நரம்பு சம்மந்தப்பட்டது, உடல் பெயின்லேருந்து ரிலீவ் ஆகுறதுக்கு, கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு, மலச்சிக்கலை சரி பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. இப்போ நாம் வந்து இந்த சூப்பை எடுத்துக்குவோம். அம்மா இந்தாங்க, நீங்கள் ஒன்று எடுத்துங்க, தம்பிக்கு ஒன்று கொடுத்துருங்க. எப்படி இருக்குன்னு குடிச்சிட்டு சொல்லிடுங்க. சரிங்களா? இப்போ நாம் ஒன்று எடுத்துக்கலாங்க. நல்லா டீ சாப்பிட்ற மாதிரி நல்ல இதமாக எடுத்துக்கங்க. த்ரோட்டுக்கு அற்புதமாக இருக்கும். டீ சாப்பிட்றத நம்ம மறந்துடுவோம். இந்த மாதிரி ஒரு சூப் மட்டும் எடுத்துக்கணும். இதுலேயே வந்து நிறைய சூப்பு வகைகள்லாம் வந்து நிறைய நம்ம வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. கொத்தவரங்காய் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறேன், பச்சை கொத்தவரங்காய் எடுத்துங்க. கொத்தவரங்காய் சூப்பு தனியாக எடுத்துக்கன்னு சொல்லியிருக்கிறேன். நுரையீரலுக்கு ஒரு சிறந்த விஷயம், நரம்புக்கு ஒரு அற்புதமான விஷயம் கொத்தவரங்காய். மலச்சிக்கலை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் கொத்தவரங்காய். சரிங்களா? இதே மாதிரி மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தால் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஆட்டுக்கால் சூப் எடுத்துங்க. சூப் எப்படி ப பண்ணுறதுன்ட்டும் நம்ம இது வீடியோவில் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? மாமிசம் எடுக்கிறவங்க, மாமிசம் எடுக்காதவங்க நிறைய காய்கறிகளை வந்து சூப் எடுத்துங்க. கீரை வகைகளை சூப் எடுத்துங்க. இந்த மாதிரி வகை கீரைகளையும் சூப் எடுக்குங்க. சரிங்களா?
தலரச டேஸ்ட்.
நல்லா இருக்குங்களா?
ம், நல்லா இருக்கு.
அதே மாதிரி சூப்பு மீதி ஆயிட்டாலும் நல்லா சாதம் குழஞ்ச சாதத்தில் ஒரு ரெண்டு கரண்டி விட்டு பிசைஞ்சு எடுத்துங்க. ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மூச்சு திணறல் அப்படி இருக்குன்னா ஆடாதோட இலை எடுத்துங்க. அப்படியே ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து கால் இலையை பிச்சு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆடாதோட எடுத்துக்கங்க. வீசிங் ப்ராப்ளத்திலேருந்து ரிலீவ் ஆகிக்கும்.
ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூச்சு பயிற்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாகும். நிறைய நம்ம APK விளாஸில் வந்து தமிழ் மருத்துவன்ற முறையில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இது எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை பார்த்துட்டு நிறைய நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது கமெண்ட்ஸில் கொடுங்க. முடிஞ்ச வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த லைக்கினால் பார்த்தீங்கன்னா பிடிக்குது அப்படிங்கிறதா தான் நம்ம லைக் கொடுப்போம். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புது சப்ஸ்கிரைப் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பிறகு மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.